Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அவலில் வந்து பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் சேர்த்து பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லை சிகப்பு அவல் சேர்த்து பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணலாம். அவல் பார்த்தீங்கன்னா கெட்டியான அவல் இல்லை, லூஸான அவல் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் தான் நான் இன்றைக்கி வந்து மெஷரிங்ஸ் வந்து நான் எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரத்தை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் டீ குடிக்கிற டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பவுல் கூட எடுத்துக்கலாம். ஸோ எந்த பவுல் எடுக்கிறீங்களோ அந்த பவுலில் மெஷரிங்ஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு பவுல் வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் எல்லா மெஷரிங்குமே வந்து நான் போட போகிறேன் அவல் பாயாசத்துக்கு. அதுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன், கீ எடுத்து வச்சுருக்கேன், சர்க்கரை நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே லோக்கலில் வாங்கின சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை. நீங்கள் இது சேர்த்து பண்ணுறனாலும் பண்ணலாம், வெல்லம் சேர்த்து பண்ணுறனாலும் பண்ணலாம், வெள்ளை சர்க்கரை சேர்த்து பண்ணுறனாலும் பண்ணலாம். பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால் பார்த்திங்கன்னா சூடாக காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை பால் கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கேன். நட்ஸு பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை ரெண்டுமே எண்ணெயில் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நட்ஸு வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அவல் பாயாசம் எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். அவல் பாயாசத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இப்போ பாத்திரம் வந்து கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் அளவுகள்லாம் நான் சொல்லியிருப்பேன். இந்த ஒரே ஒரு பவுலில் தான் நான் வந்து அவல் வந்து எடுத்திருக்கேன். அந்த பவுல்லே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் வந்து நான் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கப்பில் வந்து 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் நாட்டு சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருட்டோம், அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஓரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பபுள்ஸும் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த கப்பில் வந்து 1/4 கப் வந்து நாட்டு சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அப்படியே அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த கம்பி பதத்த அளவுக்கெல்லாம் வரணும் அப்படின்ற அவசியம் வந்து நம்மளுக்கு கிடையாது. சர்க்கரை வந்து கரைஞ்சாவே போதும்.
சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அவுல் பாயசத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து கம்பி பதத்த அளவுக்கு வரணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நம்ம தண்ணியில் நம்ம சர்க்கரை சேர்த்தோனையுமே நம்மளுக்கு வந்து சர்க்கரை கரைஞ்சாவே போதும். நீங்கள் இதுக்கு நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். அவுல் பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்டர் ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணலாம், இல்லை கீ ஆட் பண்ணுறனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை அவலை வந்து நம்ம இதில் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க வேணாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவளோட கலர் வந்து நம்மளுக்கு மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் நம்ம ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்குவோம். அவளோட கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. போதும், ரொம்ப வந்து ரோஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம பால் வந்து ஒரு கப் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு கப் வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப் அவலுக்கு வந்து நான் வந்து 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். வந்து நல்லா கொதிச்சு வந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரை, ஏலக்காய், நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம பால் சேர்த்தோம் பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா ஓரத்துலையெல்லாம் நல்லா பால் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நம்ம வந்து சூடாக இருக்கும் போது வந்து சேர்த்திடக்கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுன வாட்டி சேருங்க. ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்க நட்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துடட்டும், நம்ம வந்து இறக்கிக்குவோம். நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக இந்த பாயசம் வந்து செஞ்சிடலாம். அவல் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். எப்போவுமே வந்து ஒரே போல் வந்து பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் இது மாதிரி செய்யாமல் அடிக்கடி வந்து இந்த மாதிரி மாற்றி வந்து செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி வந்து நம்ம பாயாசம் செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து போர் அடித்து போயிடும். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பாயாசம் வந்து செய்யுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே பாயாசம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நீங்கள் கீ சேர்த்துக்கிறனாலும் நீங்கள் கீ சேர்த்துக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். அருமையான அவல் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். பால் பாயாசம் பாசிப்பருப்பு பாயாசத்தை விட இது வந்து வேலை வந்து ரொம்ப ஈஸி தான். அவல் மட்டும் வறுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த பாயாசம் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இதே போல் பாயாசம் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.